ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று வந்து பார்த்திங்கன்னா ஊருக்கு போயிருந்தோம். அங்கே பார்த்திங்கன்னா திருநெல்வேலி போயிருந்தோம். திருநெல்வேலியில் பார்த்திங்கன்னா ஒரு கோயிலுக்கு பின்னாடி ஒரு பாறைக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா அப்படியே மழை பெஞ்சால் நனையாத அளவுக்கு அந்த இடத்துல வந்து அந்த அமைப்பு வந்து அந்த காலத்தில் அப்படி இருந்திருக்கு பாருங்கள். பாறை உருவாகி இருக்குது அந்த காலத்தில். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு முன்னாடி உள்ளவங்க முன்னோர்கள் வந்து இதிலே வந்து தங்கியிருந்துருக்குறாங்க. இருந்து பல்லாங்குழி விளாட்றது, மற்றபடி நம்ம என்னென்ன கேம் முன்னோர்கள் நம்ம நம்ம விளாண்டோமோ அதெல்லாம் விளாண்டுருக்காங்க அந்த காலத்தில். விளாண்டது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கல்வெட்டில் வெட்டின மாதிரி அப்படியே அந்த காலத்தில் வெட்டி விளாண்டுருக்காங்க. அவங்க ஓய்வு எடுக்கிறதுக்கு எல்லாமே பாருங்கள், படுக்கை அறை மாதிரி எப்படி வச்சுருக்காங்க பாருங்கள். மழை பெஞ்சால் ஒரு துளி கூட உழாத அளவுக்கு அந்த அமைப்பு வந்து இடம் வந்து அந்த பாறையில் நல்லா இருக்கு பாருங்கள். கிபி எட்டாம் நூற்றாண்டுன்னு போட்டிருக்காங்க. அதோட முகவரி எல்லாமே இதில் இருக்குது பார்த்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.